ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நியாயாதிபதிகள் நான்காம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. ஆத்சோரில் ஆளுகிற யாபீன் யாருடைய ராஜா? விடை கானானியரின் ராஜா. கேள்வி எண் இரண்டு. யாபீனின் சேனாதிபதி பெயர் என்ன? விடை சிசேரா. கேள்வி எண் மூன்று. புறஜாதிகளின் பட்டணம் எது? விடை அரோசேத். கேள்வி எண் நான்கு. அரோசேத்தில் குடியிருந்தது யார்? விடை சிசேரா. கேள்வி எண் ஐந்து. சிசேராவுக்கு எத்தனை இருப்பு ரதங்கள் இருந்தது? விடை தொள்ளாயிரம் இருப்பு ரதங்கள் இருந்தது. கேள்வி எண் ஆறு. சிசேரா இஸ்ரவேல் புத்திரரை எத்தனை வருஷம் கொடுமைப்படுத்தினான்? விடை இருபது வருஷம். கேள்வி எண் ஏழு. தெபொராளின் கணவன் பெயர் என்ன? விடை லபிதோத். கேள்வி எண் எட்டு. இஸ்ரவேலை நியாயம் விசாரித்த பெண் தீர்க்கதரிசி யார்? விடை தெபொராள். கேள்வி எண் ஒன்பது. இஸ்ரவேலின் நான்காவது நியாயாதிபதி யார்? விடை தெபொராள். கேள்வி எண் பத்து. எப்பிராயீம் மலை தேசமான ராமாவுக்கும் பெத்தேலுக்கும் நடுவில் இருந்தது என்ன? விடை தெபொராளின் பேரீச்ச மரம். கேள்வி எண் பதினொன்று. தெபொராளின் பேரீச்ச மரத்தின் கீழ் குடியிருந்து நியாயம் விசாரித்தது யார்? விடை தெபொராள். கேள்வி எண் பனிரெண்டு. பாராக்கின் தகப்பன் பெயர் என்ன? விடை அபினோகாம். கேள்வி எண் பதிமூன்று. இஸ்ரவேலின் ஐந்தாவது நியாயாதிபதி யார்? விடை பாராக். கேள்வி எண் பதினான்கு. தெபொராள் பாராக்கை அழைத்து எத்தனை பேரை கூட்டிக் கொண்டு எங்கே போகச் சொன்னாள்?
விடை நப்தலி புத்திரரிலும் செபுலோன் புத்திரரிலும் பதினாயிரம் பேரை கூட்டிக் கொண்டு தாபோர் மலைக்கு போகச் சொன்னாள். கேள்வி எண் பதினைந்து. நீ என்னோடே கூட வந்தால் போவேன், என்னோடே கூட வராவிட்டால் நான் போக மாட்டேன் என்று யார் யாரிடம் சொன்னது? விடை பாராக் தெபோராளிடம் சொன்னது. கேள்வி எண் பதினாறு. கர்த்தர் சிசேராவை ஒரு ஸ்திரீயின் கையில் ஒப்புக் கொடுப்பார் என்றது யார்? விடை தெபோராள். கேள்வி எண் பதினேழு. கேனியரை விட்டு பிரிந்து கேதேசின் கிட்ட இருக்கிற சானாயிம் என்னும் கர்வாலி மரங்கள் அருகே கூடாரம் போட்டது யார்? விடை ஏபேர். கேள்வி எண் பதினெட்டு. மோசேயின் மாமன் யார்? விடை ஓபாப். கேள்வி எண் பத்தொன்பது. சிசேரா தன்னுடைய ரதங்களை அரோசேத்திலிருந்து எங்கு வரவழைத்தான்? விடை கீசோன் பள்ளத்தாக்குக்கு வரவழைத்தான். கேள்வி எண் இருபது. ரதத்தை விட்டிறங்கி கால்நடையாய் ஓடிப்போனது யார்? விடை சிசேரா. கேள்வி எண் இருபத்தி ஒன்று. பாராக் ரதங்களையும் சேனையையும் எது மட்டும் துரத்தினான்? விடை அரோசேத் மட்டும் துரத்தினான். கேள்வி எண் இருபத்தி இரண்டு. ஏபேரின் மனைவி பெயர் என்ன? விடை யாகேல். கேள்வி எண் இருபத்தி மூன்று. சிசேரா கால்நடையாய் எங்கு வந்தான்? விடை யாகேலின் கூடாரத்திற்கு வந்தான். கேள்வி எண் இருபத்து நான்கு. ஆத்சோரின் ராஜா யார்? விடை யாபீன். கேள்வி எண் இருபத்து ஐந்து. யாபீன் என்னும் ஆத்சோரின் ராஜாவுக்கும் கேனியனான ஏபேரின் வீட்டுக்கும் டேஸ் உண்டாயிருந்தது. விடை சமாதானம் உண்டாயிருந்தது. கேள்வி எண் இருபத்தி ஆறு. உள்ளே வாரும் என் ஆண்டவனே, என் அண்டை உள்ளே வாரும், பயப்படாதேயும் என்று யார் யாரிடம் கூறியது?
விடை யாகேல் சிசேராவிடம் கூறியது. கேள்வி எண் இருபத்தி ஏழு. சிசேராவை சமுக்காலத்தினாலே மூடியது யார்? விடை யாகேல். கேள்வி எண் இருபத்தி எட்டு. சிசேரா யாகேலிடம் என்ன கேட்டான்? யாகேல் சிசேராவுக்கு என்ன கொடுத்தாள்? விடை சிசேரா யாகேலிடம் தண்ணீர் கேட்டான். யாகேல் சிசேராவுக்கு பால் துருத்தியை கொடுத்தாள். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. ஆயாசமாய் தூங்கி செத்து போனது யார்? விடை சிசேரா. கேள்வி எண் முப்பது. சிசேராவை கொலை செய்தது யார்? விடை யாகேல். கேள்வி எண் முப்பத்து ஒன்று. யாகேல் சிசேராவை கொலை செய்ய பயன்படுத்திய ஆயுதம் என்ன? விடை கூடார ஆணி சுத்தி. நியாயாதிபதிகள் நான்காம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. நியாயாதிபதிகள் நான்காம் அதிகாரத்தை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.